Kill them with your success, bury them with your smile. இது தளபதி சொன்னது. ஒருத்தருக்கு நிஜமாவே டேலண்ட்டுங்கிறது இருக்கும். ஆனால் அவங்க பேசுகிற விதம், அவங்களோட உருவ அமைப்பு இதெல்லாம் சரியில்லைன்னா அவங்க டேலண்டடாக இருந்தாலும் கூட அவங்கள அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். பதிலுக்கு ட்ரோல் பண்ணுவோம். அப்படி ட்ரோல் செய்யப்பட்டவங்கள ஒருத்தவங்களா இருந்தவர் தான் தளபதி விஜய். அவரோட நாளைய தீர்ப்பு படம் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு கிண்டல் பண்ணவங்க தான் இன்னைக்கு கெரியரோட உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாருன்னு எழுதவும் செய்கிறாங்க. தளபதி ஸ்டைல்லையே தன்னை ஹேட் பண்ணுறவங்கள சக்ஸஸ்னால அட்டாக் பண்ணியிருக்கிறாரு பிரதீப் ரங்கநாதன். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே அதிகமாக போன வருஷம் ட்ரோல் செய்யப்பட்ட ஒருத்தர்னா ஹர்திக் பாண்டியா தான். போதா குறைக்கு அவரோட பர்சனல் லைஃப்பில் வேற ஏகப்பட்ட பிரச்சனைகள், கெரியரில் ஒரு சின்ன சர்க்கிள், அவ்வளோதான். இவன் எப்படா கீழே விழுவான், எப்படா இவனை போட்டு அடிக்கலான்ற மாதிரி அவ்வளோ அட்டாக் பண்ணாங்க. ஆனால் யார் பேசுறதையும் பெருசாக காதில் வாங்கிக்காம அத்தனை வலியும் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு தனக்கான நேரம் வரும்போது தன்னோட டேலண்ட்டை ஷோ பண்ணி யாரெல்லாம் தன்னை கலாய்ச்சாங்களோ அவங்க வாயாலேயே அவரை புகழவும் வச்சார். இப்போ அவரோட வரிசையில் தான் பிரதீப் ரங்கநாதனும். ஏன் ஹர்திக் பாண்டியாவோட பிரதீப் ரங்கநாதனை ஒப்பிட்டுறேன்னா, ஹர்திக் பாண்டியாவை அவரோட லுக்ஸை வச்சும் அவரோட ஆட்டிடியூடை வச்சு மட்டும்தான் நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க. Attitude hundred percent, performance zero percent சொன்னவங்கெல்லாம் attitude hundred percent, performance two hundred பர்சன்ட்னு இப்போ கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பிரதீப்போட லுக்ஸை வச்சும் அவர் பேசுகிற டோனை வச்சும் கிண்டல் பண்ணவங்க எல்லாருமே இன்னைக்கு அவரோட படம் நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணதும் ஹாட்ரிக் வெற்றி, தி ரியல் பெர்ஃபார்மர்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. டிராகன் படம் ட்ரெய்லர் வெளியானதுமே பிரதீப் ரங்கநாதனை ஒரு கிரிஞ்சு மெட்டீரியலாக மாற்றினாங்க. சொல்லப்போனால் தளபதி விஜய் சிவகார்த்திகேயன் கையில் துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு சொல்லிட்டு போகிற அந்த சீனை தளபதி இடத்துல சிவகார்த்திகேயனையும் சிவகார்த்திகேயன் இடத்துல பிரதீப் ரங்கநாதனையும் வச்சு கிரிஞ்சு கண்டென்ட்டை பிடிங்க பிரதீப் அப்படின்னு மீம் வீடியோ வெளியிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப அதை அப்லோடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பிரதீப் அவங்களுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கே அஃபெண்ட் ஆகிற நிறைய பேருக்கு மத்தியில் திரும்ப திரும்ப தன்னோட லுக்ஸை கிண்டல் பண்ணும் போதும் தான் பேசுகிற டோனை கிண்டல் பண்ணும் போதும் கூட இத்தனை பேர் நம்மளை கிண்டல் பண்ணுறாங்களேன்னு அதை மாற்றிக்காம அதுதான் என்னோட யூனிக்கான ஸ்டைல்னு அதை விட்டு கொடுக்காம ஃபாலோ பண்ணுறது தான் அவரோட சக்ஸஸ்க்கும் காரணம். அவர் பண்ணுறது கிரிஞ்சாக இருந்தாலும், அவர் பார்க்குறதுக்கு நல்லா இல்லைனாலும், அவர் பேசுகிறத எடிட் பண்ணுற மாதிரி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பேசினாலும் கூட, இப்படி எத்தனை குறைகளை அவர் மேலே அடிக்கிட்டே போனாலும் இன்னைக்கு அவரோட படம் நூறு கோடிக்கு மேலே வசூலாயிருக்கு. ஒரு டெபுட் டேரக்டராக தன்னோட ஃபஸ்ட்டு படத்துலேயே அவர் நூறு கோடியை டேரக்டராகவே கலெக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அவரோட செகண்ட் படம் லவ் டுடே நிறைய விமர்சனத்துக்கு ஆளானாலும் கூட சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். ஒரு டேரக்டராக ஒரு ஆக்டரானு ஹாட்ரிக் விக்டரி அடிச்சிருக்கிறாரு. இதுக்கப்புறம் எல்ஐசின்னு ஒரு படம் பண்ணுறாரு. அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றது தெரியலை. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு இவ்வளோ ட்ரோலுக்கு மத்தியில் அவரோட படம் நூறு கோடி வசூலானதுக்கப்புறம் எப்படி ஹர்திக் பாண்டியாவை யாரெல்லாம் திட்டினாங்களோ அவங்களே திரும்ப புகழ்ந்த மாதிரி யாரெல்லாம் இவரை கலாய்ச்சாங்களோ அவங்களாம் இவரோட டேலண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அகைன் பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
இவரோட டேலண்ட் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத இன்னும் சிலர் இப்போவும் நீ கிரிஞ்சு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரை ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஹர்திக் பாண்டியா, பிரதீப் ரங்கநாதன் இவங்க கிட்டலாம் இருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கி உங்களை கிண்டல் பண்ணுறவங்க, உங்களை ஏளனமாக பார்க்குறவங்க எல்லாருமே நாளைக்கு நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் வேறு மாதிரி உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் இப்படி கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்கன்னு கோணி குறுகி நீங்கள் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணீங்கன்னா காலத்துக்கும் இவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு கோணி குறுகி போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். அதனால் உங்களுக்கு மனசுக்கு சரின்னு படுற விஷயத்தை தைரியமாக பண்ணுங்கள். இஷ்டமோ கஷ்டமோ அதை நீங்களே அனுபவிச்சுக்கோங்க. அடுத்தவன் பேச்சை கேட்டு வாழ்க்கையில் அழிஞ்சு போகிறத விட நான் இப்படி தான் அப்படின்ற ஒரு தெளிவான மைண்ட் செட்டோட வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.